மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒரு பெண்மணி சொல்கிறார்கள், நான் சர்ச்சில் இருக்கும் போது தேவனோடு பேசுவதும் ஜெப கூட்டங்களில் இருக்கும் போது ஜெபிப்பதும் ஒரு ஈஸியான காரியமாக இருக்கிறது. ஆனால் நான் தனியாக இருக்கும்போது நான் அதிகமாக ஜெபம் செய்வதில்லை. நேரத்தை கண்டுபிடித்து ஜெபிப்பதே ஒரு கடினமான காரியமாக இருக்கிறது. ஆனால் அதில் உண்மை என்னவென்றால், தேவன் என்ன காண்பிக்க போகிறாரோ என்பதை நினைத்து பார்த்தே நான் பயப்படுகிறேன் என்று சொல்கிறார்கள். கிறிஸ்தவ சமுதாயத்தின் ஒரு பகுதியாக நாம் இருப்பதினால் மற்ற விசுவாசிகளுடன் நாம் ஆராதனை செய்வதும் ஜெபிப்பதும் அவசியமான காரியமாக இருக்கிறது. ஆனால் தேவனோடு உள்ள நமது உறவின் சில பகுதிகள் தனிமையான இடத்தில் மட்டுமே வளர்க்கப்பட முடியும். அதை குறித்து வேத புஸ்தகத்தை பார்ப்போம். யாத்ராகமம் 34வது அதிகாரத்தில் கர்த்தர் மோசேயை சீனாய் மலையில் சந்திப்பதற்காக அழைப்பதை பார்க்கிறோம். யாத்ராகமம் 34வது அதிகாரம் 2 மற்றும் 3வது வசனங்களை பார்ப்போம். அதில் கர்த்தர் மோசேயிடம் இவ்வாறாக சொல்கிறார், விடியற் காலத்திலே நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில், உன்னோடே ஒருவனும் வரக்கூடாது என்று சொல்கிறார். அதாவது விடியற் காலத்திலே மோசேயை அவரிடம் தனிமையாக அழைப்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த அழைப்பு மோசேக்கு மாத்திரம் கிடையாது, நம் ஒவ்வொருவரையும் தேவன் இவ்வாறாக அழைக்கிறார். பைபிளை வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் நாமும் தேவனோடு ஒரு தனிப்பட்ட நேரத்தை செலவிடுவது ஒரு அவசியமான காரியமாக இருக்கிறது. தேவன் உங்களுடைய இருதயத்தை ஆராயும் வண்ணமாக கவன சிதறல்கள் இல்லாமல் ஒரு தரமான நேரத்தை எப்போது கடைசியில் நீங்கள் தேவனோடு செலவிட்டீர்கள்? யோசித்து பாருங்கள். இப்படி அவரோடு நேரத்தை செலவழிக்க இன்றைக்கே பிளான் செய்வீர்களா? ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நான் தினமும் ஒரு தனிமையான நேரத்தை கண்டுபிடித்து அதில் பைபிளை வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் செலவிட்டு உம்மோடு உள்ள உறவில் நான் வளர எனக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று கெஞ்சி கேட்கிறேன் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது 21 June 2024 Nancy Remas வாகமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.